So I'm very big fan of MGR sir. 100 பேர் எம்எல்ஏ எடுத்துன்னு போய் நான் இவருக்கு ஓட்டு போட்டால் இவரு உட்காரல, அவர் போய் உட்கார்றாரு. எனக்கு அவ்வளோ கோபமாக இருக்கும், அவ்வளோ முட்டாளா நான்? சும்மா சைலண்ட்டாக இருந்து என்ன புரியும், என்ன பண்ண முடியும்? டைலாக் டைரெக்டாக இருக்குது. Public என்னடா பண்ண முடியும்? 5 வருஷத்துக்கு அப்புறமா தான் ஓட்டு எலெக்ஷன் வரப்போகுது, என்ன பிடுங்க முடியுங்களே? நாங்கள் நினச்சது பண்ணுவோம், என்ன பண்ண முடியும் பண்ணுங்கடா. எனக்கு கோவம் வந்தால் என்ன Public கோவம் வந்தால் என்ன நடக்கும், அதுதான் காட்டியிருக்கேன் படத்தில். எனக்கு மேடையில் பேசுகிறதெல்லாம் அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் சரியாக தெரியாது, படம் எடுக்க தான் தெரியும். ஏதாவது தப்பாக பேசிட்டா மன்னிச்சிருங்க, அட்வான்ஸ்லேயே மன்னிப்பு கேட்குறேன். என் சொந்த ஊர் சென்னை, பிறந்தது வளர்ந்ததெல்லாம் இங்கே தான். அதுக்கப்புறமா கேமராமேனாக பாம்பே போயிட்டேன். பாம்பேயில் ஒரு 30-40 படம் பண்ணி டைரக்டராக ஹைதராபாத்தில் செட்டில் ஆனேன். அங்கேயே தெலுங்குலேயே இருந்து இருந்து தமிழில் கொஞ்சம் தெலுங்கு மிக்ஸ் ஆகிடும், டிக்ஷனே கொஞ்சம் மாறிடுச்சு. நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு புரிஞ்சுக்கங்க. யூஸ்வலி எனக்கு இந்த மாதிரி ஸ்பீச்சு தர தெரியாது. எனக்கு ஏதாவது கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்கிறேன். பேசிக்காக நான் ஃபஸ்ட்டு ராணா சாரோட இந்த படம் பண்ணணும்னு ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டேன். யூஸ்வலாக என்ன நடக்கும்னா, கமர்ஷியல் ஃபிலிமில் ஒரு பெரிய ஹீரோ டேட்டு தந்திருக்காருன்னு சொல்லி அந்த ஹீரோவுக்கு தகுந்த மாதிரி ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன், அது எனக்கு தெரியாது, அந்த மாதிரி கதை எழுத தெரியாது. ஒரு ஆக்டரை வச்சுக்கிட்டு அந்த ஆக்டருக்கு கதை எழுதணும்னா அந்த டேலண்ட் எனக்கு இல்லை. ஃபஸ்ட்டு கதை எழுதிட்டு இந்த கதைக்கு ராணா கரெக்டாக இருப்பாருன்னு சொல்லி ராணா கிட்டே போய் அவர்கிட்ட கதை சொன்னேன். கேட்டோடனே எப்போ ஆரம்பிக்கிறீங்க படம் அப்படின்னாரு. ஃபஸ்ட்டு ஒரு 2 months ஆகும். ஃபஸ்ட்டு நம்ம 2 பேர் உட்காந்து 2 பேர் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்கலாம், அதுக்கப்புறமா படம் ஆரம்பிக்கலாம். அப்போ அந்த டைமுக்கு ஆல்ரெடி பாகுபலி 1 ரிலீஸ் ஆகிடுச்சு, சூப்பர் ஹிட் ஆகிடுச்சு. பாகுபலி 2 வந்து சம்மராக இருக்குது, சம்மருக்கு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணலாம், ஏன்னா வாரெல்லாம் இருக்குது, சம்மரில் 1000 பேரை வச்சு 1000 கணக்கில் இருக்காங்க ஆர்மியை வச்சு ஷூட் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஆர்மி சம்மருக்கு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணலான்னு இருந்தாங்க. அந்த சம்மர் கேப்பில் நம்ம படம் முடிச்சிடலாமான்னு ஒரு பிளான். நான் உட்காந்து டிஸ்கஷன் பண்ணும்போது நான் சொன்னேன், நான் பேசிக்கலி நான் பார்த்து வளர்ந்தது எம்ஜிஆர் படம் பார்த்து தான். So I'm very big fan of MGR sir. Actually இந்த வேஷ்டி இதெல்லாம் ஆந்திராவில் அவ்வளோ இருக்காது, ஒன்லி 2 டிஸ்ட்ரிக்ஸில் தான் இருக்கும். சித்தூர் அண்ட் நெல்லூர் தமிழ்நாட்டு பார்டரில் தான் யூஸ் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு இல்லை எனக்கு எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும் கெட்டப், கிளைமேக்ஸ் சீன்ஸு எது சொன்னாலும் இப்போ எம்ஜிஆர் இப்போ இருக்கிற அரசியலில் எம்ஜிஆர் இருந்தால் எப்படி பண்ணுவார், இந்த சுச்சுவேஷனுக்கு எந்த மாதிரி சொல்யூஷன் தருவாருன்னு சொல்லி அந்த மாதிரி ஸ்டோரி டிஸ்கஷனில் ரெகுலராக ரெஃபர் பண்ணி ஒரு நாள் ஃபோட்டோ எடுத்துன்னு போய் காட்டி எனக்கு இந்த கெட்டப் போகணும், dark glasses, full hand shirt, veshti, hand மேலே ஃபுல் ஹேண்ட்ஸ் மேலே வாட்சு காட்டணும் அப்படின்னு சொல்லி காட்டினேன். அவரும் பார்த்தோன்னே ஓகே பண்ணிடலாம் அப்படின்னார். அந்த கெட்டப்பில் வச்சு ஃபஸ்ட்டு காரைக்குடியில் ஸ்டார்ட் பண்ணோம். 2-3 ஷெட்யூல் பண்ணோம் காரைக்குடியில். ஷூட்டிங் பண்ணி வந்து இப்போ இந்த ட்ரெய்லரில் ஒரு டைலாக் பார்த்துருப்பீங்க, 100 பேர் எம்எல்ஏ எடுத்துன்னு போய் ரிசார்ட்டில் வச்ச நானும் அவன் சிஎம். அதை ஆல்ரெடி ஷூட் பண்ணிட்டோம். ஷூட் பண்ணி வந்தப்புறமா சேம் சுச்சுவேஷன் இங்கே நடக்குது தமிழ்நாட்டில். இது இவ்வளோ கோஇன்சிடென்ஸாக இருக்குது. எங்கள் படத்தில் எப்படின்னா ஆந்திராலையும் ரொம்ப ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு கொஞ்சம் சிமிலராக, இங்கே ரொம்ப ஹார்டாக நடந்திருக்கு. இப்போ நான் வந்து நான் பாண்டி பஜாரில் ரோட்டில் தூங்குவேன். அந்த ரோட்லேருந்து அங்கேருந்து டெவலப் ஆகி போயிருக்கேன். எனக்கு பசின்னா தெரியும், பாவர்ட்டின்னா தெரியும். I know the value of பசி. இப்போ நிறைய பேர் ஓட்டு போட்டு அங்கே போய் உட்காந்து அவங்க ஒரு நான் இவருக்கு ஓட்டு போட்டால் இவர் உட்காரல, அவர் போய் உட்கார்றாரு. எனக்கு அவ்வளோ கோபமாக இருக்கும். எனக்கு அவ்வளோ தெரியாதா? அவ்வளோ முட்டாளா நான்? எனக்கு கோவம் வந்தால் என்ன Public கோவம் வந்தால் என்ன நடக்கும் அதுதான் காட்டியிருக்கேன் படத்தில். சும்மா சைலண்ட்டாக இருந்து என்ன புரியும், என்ன பண்ண முடியும், டைலாக் டைரெக்டாக இருக்குது. Public என்னடா பண்ண முடியும்? 5 வருஷத்துக்கு அப்புறமா தான் ஓட்டு எலெக்ஷன் வரப்போகுது, என்ன பிடுங்க முடியுங்களே? நாங்கள் நினச்சது பண்ணுவோம், என்ன பண்ண முடியும் பண்ணுங்கடா அப்படின்னு இருக்குது டைலாக். இதெல்லாம் பார்த்து சொந்த ஊர் இங்கே, படம் எடுக்கிறது அங்கே, சிமிலாரிட்டி இங்கே வந்திருக்கு. இது தமிழ்லையும் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி திருப்பி எல்லாம் மாற்றி ரீஷூட் பண்ணி இவங்களெல்லாம் கூப்பிட்டு திருப்பி ஆட் பண்ணி கிளைமேக்ஸ் வந்து அவர் தமிழில் பேசினா தான் கரெக்டாக எமோஷ்னலாக இருக்கும்னு திருப்பி ரீஷூட் பண்ணோம். டோட்டலாக மெயின் இம்பார்ட்டன்ட் சீன்ஸ் எல்லாம் ஷூட் பண்ணி இப்போ இது டப்பிங்குன்னு சொல்லலாமா இல்லை ரீமேக்குன்னு சொல்லணுமான்னா டைரக்ட் படமும் கிடையாது, டப்பிங்கும் கிடையாது, பாதி பாதியாக இருக்கும். நான் இப்போ வந்து போய் சொல்லி இது டப்பிங் படம்னு சொல்ல முடியாது, இல்லை டைரக்ட் படமாக பாருங்கன்னு அதெல்லாம் எனக்கு தெரியாது. டைரெக்டாக உண்மை சொல்லிடலாம் பார்த்து. ஸோ ரீஷூட் பண்ணலாம். இம்பார்ட்டன்ட் சீன்ஸ் எல்லாம் lip movement, important emotional dialogue பேசும்போது லிப் மூமெண்ட் கரெக்டாக மேட்ச் ஆகாட்டி, நானும் ஆடியன்ஸ் தானே, ஃபஸ்ட் ஆடியன்ஸ், அதுக்கப்புறமா தான் டேரக்டரானு இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஸோ இல்லை எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் திருப்பி பண்ணலான்னு சொல்லி திருப்பி ரீஷூட் பண்ணோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆச்சு. ஆனாலும் நான் பார்த்து எல்லாம் பண்ணி டைட்டில் எது வைக்கணும் அப்படின்னா நான் ஆணையிட்டால் கரெக்டாக இருக்கும். அது naan aanai eital அது நடந்து விட்டால் இந்த ஏழைகள் வேதனை பட மாட்டார், அதுதான் Song, my favourite song. அது உலகம் சுற்று வாலிபன் ஒரு 50 வாட்டி பார்த்துருப்பேன். அதில் பச்சை கிளி முத்துச்சரம் என் ஃபேவரேட் Song. மிஸ் தாய்லாந்தை போட்டு எடுத்திருந்தார் எம்ஜிஆர் அந்த காலத்தில். மிஸ் தாய்லாண்டுனா ரொம்ப கிரேட் ஆக்சுவலி. இப்போவும் நம்ம மிஸ் தாய்லாண்டு, மிஸ் இங்கிலாண்டையும் எந்த இந்தியா மிஸ் இந்தியாவே போடுறதில்ல. அவர் எம்ஜிஆர் அந்த காலத்தில் போய் தாய்லாண்டில் ஷூட் பண்ணி மிஸ் தாய்லாந்தை போட்டு பண்ணியிருக்கார் படம். Is really great. MGR is a great idol, is like God for me. எந்த படம் பண்ணாலும் எம்ஜிஆர் ஒரு வாட்டி நினச்சி பார்த்து தெலுங்கு படம் பண்ணும்போதும் பேக்ரவுண்டில் எங்கேயாவது ஒரு எம்ஜிஆர் பாட்டு போயின்னு இருக்கும் பேக்ரவுண்டில். எஃபெக்ட்ஸ் பண்ணுறவங்களை கூப்பிட்டு சார் இதெல்லாம் தெலுங்கு படம் தான், ஆனாலும் ஒரு எம்ஜிஆர் பாட்டு நான் தரேன், இது பேக்ரவுண்டில் அப்படி போயிட்டே இருக்கணும் ஹீரோ நடந்து போகும்போதுன்னு சொல்லி தருவேன். And that is my tribute to MGR sir. ஒரே ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் தான் பார்த்துருக்கேன் அவரை, நான் சின்ன பையனாக இருக்கும்போது. This movie இன்னொரு லக் என்னென்னா, எம்ஜிஆர் சென்டினரி, பர்த் சென்டினரிக்கு இந்த படமும் ரிலீஸ் பண்ணுறோம். I am very happy for it. But Rana, நான் யாருமே nobody will equal MGR. MGR is MGR. ஆனால் நாங்கள் ட்ரை பண்ணோம், அவ்வளோதான். மேபி 10% இருக்கலாம், 10% 5% வந்திருக்கலாம் நாங்கள் ரீச் எம்ஜிஆர் சார் ரீச் ஆகிறதுக்கு. We are quite happy. But இந்த பாலிட்டிக்ஸ் வந்து கோயின்சைடாக இருக்குது சேம். அதனால் நாங்கள் ஃபஸ்ட்டு தெலுங்கில் பண்ணப்போ 100 பேர் எம்எல்ஏ எடுத்துன்னு போய் ஹோட்டலில் வச்சா பண்ணோம். அதை 100 பேர் எம்எல்ஏ எடுத்துன்னு போய் ரிசார்ட்டில் வச்சா நானும் அவசியம்னு மாற்றினோம். இங்கே நடந்தது பார்த்து அவ்வளோதான். ஒன்லி ரிசார்ட்டு மாற்றணும் தவிர மிச்சதெல்லாம் ஆஸ் it is ஒரிஜினலாக பிஃபோர் தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கு பிஃபோரே நாங்கள் பண்ணியிருந்தோம். இந்த படம் ஆரம்பித்தது லாஸ்ட் இயர் அக்டோபர். நாங்கள் காரைக்குடி ஷூட்டிங் போனப்போ அம்மா ஆஸ்பத்திரியில் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே நான் டென்ஷன் ஆகிட்டேன். ஏன்னா நான் எம்ஜிஆர் ஃபேன், ஏடிஎம்கே, அம்மா, நான் I am not a politician. I don't like politics, I don't like politicians because today's politicians are not right. So அவங்களுக்கு கரெக்ட் பதில் இந்த படத்தில் சொல்லியிருக்கேன். நீங்கள் இதே மாதிரி இருந்தால் இதுதான் நடக்க போகுதுன்னு சொல்லி கிளைமேக்ஸ் பாருங்கள், அதே மாதிரி இருக்கும். That's all. Anything else you can ask me, otherwise Rana will continue. Thank you.
இல்லை, ஃபஸ்ட்டு உங்கள் டைரக்டர் கொஸ்டின்ஸ் கேளு.
Oh
எம்ஜிஆர் பக்தர்ன்றீங்க, எம்ஜிஆர் சொல்றீங்க. ஆனால் எம்ஜிஆருக்கு வந்து எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. இந்த இதில் வந்து நீங்கள் ராணா வந்து ஃபுல்லாக சிகார் பிடிக்கிற மாதிரி
அதுக்கும் இருக்குது, லாஸ்ட்டில் எண்டிங்கில் ஆன்சர் இருக்குது, அதுக்கும் இருக்குது. இது பிடிக்கிறது தப்பு, அது நீங்கள் படம் பாருங்கள், எல்லாத்துக்கும் I have given an answer. நான் சிகரெட் பிடிக்க மாட்டேன், நான் தண்ணி அடிக்க மாட்டேன். I am very straight because is my idol, I follow that.
Koovathur மேட்டரை வந்து நீங்க எதேச்சியா பிக் பண்ணி படத்துல வச்சுட்டீங்க, அதுக்கப்புறம் தான் நடந்ததுன்னு சொன்னீங்க.
First before shoot பண்ணோம்.
ஆமா, பண்ணிட்டீங்க. ஸோ அந்த மாதிரி இந்த படத்துல ஒரு டைலாக் வருது, அதாவது 5 வருஷம் பிளான் பண்ணி அடிச்சா சிஎம் சீட்டு வந்து என் சீட்டுக்கு கீழே தான் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு விஷயம் இங்க நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? திரையுலகை சேர்ந்தவர்கள் யாராவது அந்த மாதிரி பண்ணுவாங்க?
இல்லை, அது அவ்வளோ ஈஸி இல்லை. படத்தில் கமர்ஷியாலிட்டிக்காக அதை வச்சுருக்கோம். அதே ட்ரை பண்ணுவார். படத்தோட எய்ம் அது. That is the goal of the movie, the main theme of the movie.
இல்ல, இன்னைக்கு வந்து நடிகர்கள் எல்லாருமே வந்து ட்விட்டர்ல வந்து அவங்களுடைய கோபத்தை காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்துல இப்படி ஒரு படம் வரும்போது அவர்களுக்கோ இல்லை வேற யாருக்கோ இது உந்துதலா இருக்குமான்னு நினைக்கிறீங்களா? இல்லை நீங்க யாருக்கு இது ஆப்டா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? எந்த நடிகர் வந்தா கரெக்டா 5 வருஷத்துல சிஎம் ஆவார்ன்றீங்க?
அவ்வளோ நாலேஜ் எனக்கு இல்லை. சரி, எனக்கு I am not a politician, I don't know much politics. நான் ஒரு கலைஞர். I can make films and Public ஃபீலிங்ஸை I can exactly show on the screen. If public revolt என்ன ஆகும் அதெல்லாம் சொல்ல முடியும், தவிர ஸ்பெக்குலேஷன் என்னால் எனக்கு தெரியாது.
சார், தமிழ்நாட்டிலே இருந்திருக்கீங்க, தமிழ்லேயே நிறையா பார்த்துருக்கீங்க, படங்கள்லாம் பார்த்துருக்கீங்க. ஏன் நீங்கள் டேரெக்டாக இது வரைக்கும் தமிழ் மூவி?
எனக்கு சான்ஸ் வரல சார், வந்தால் டெஃபினட்டாக பண்ணுவேன். அதான் எப்படி ஆச்சுன்னா, நான் சென்னையில் பிறந்தாலும் பாம்பேயில் ஜாஸ்தி படம் பண்ணேன், ஹிந்தி படம். ஹிந்தி படம் பண்ணி நடுவில் திடீர்னு சான்ஸ் தெலுங்கில் சான்ஸ் வந்தது. ஸோ தெலுங்கில் போய் பண்ணி அங்கேயே பெரிய டைரக்டராகி அங்கேயே செட்டில் ஆகிட்டேன். சான்ஸ் கொடுத்தா நீங்கள் சான்ஸ் தாங்க வந்துடுவேன். இப்போவும் ஏதாவது படம் சரியாக ஓடலை, அங்கே ஃப்ளாப் ஆகிடுச்சுன்னா ஃப்ளைட் எடுத்துகிட்டு இங்கே வந்து பாண்டி பஜாருக்கு வந்து நான் எங்கெங்கே படுத்தேனோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு, ஓ இதை விட அந்த ஃப்ளாப் என்னடா நத்திங்னு சொல்லி திரும்பி போய்டுவேன் ஃபுல் ஹாப்பியாக. அங்கே டிசாஸ்டர் டே என்னடா இவ்வளோ அட்டர் ஃப்ளாப் பண்ணியிருக்கேன்னு இவங்க பசங்களும் சொல்லுவாங்க, அப்பா படம் சரியில்லை ஃப்ளாப் ஆகிடுச்சு, எதுக்கு இந்த மாதிரி ஃப்ளாப் படம் எடுக்கிறேன். டிப்ரெஷனில் டைரெக்டாக வந்து பாண்டி பஜார் எல்லாம் பார்த்துக்கிட்டு அங்கே உட்காந்து பாண்டி பஜார் மார்க்கெட் எடுத்தாப்புல படி இருக்கும், அந்த படியில் நிறைய நிறைய நைட்டு தூங்கியிருக்கேன். போய் பார்த்துக்கிட்டு எஸ் this is success, அந்த படம் பண்ண போச்சு அப்படின்னு சொல்லி திருப்பி. இந்த படம் பண்ணும்போது ஒரே ஒரு ப்ராப்ளம் தான் எனக்கு ராணாவோட. நான் 5.5 அடி, அவர் 6.5 அடி. டெய்லி இப்படி பார்த்து டைலாக் சொல்லி சொல்லி ஒரு 1 வீக் அப்புறமா தான் தெரியும் ஏன் கழுத்தெல்லாம் சுளுக்குதுன்னு பார்த்தா இந்த ஹைட்டு தான் ப்ராப்ளம். நெக்ஸ்ட் அவரை உட்கார வச்சு நெக்ஸ்ட்டு எப்போ ரியலைஸ் ஆனேன்னா அடுத்த நாள்லேருந்து அவரை உட்கார வச்சு சீன் சொல்ல ஆரம்பித்தேன். நீங்கள் நிற்காது, உட்காந்து சொல்ல, கழுத்து எப்படி ஒரே வலி. எனக்கு இல்லை, எல்லா டேரக்டருக்கும் ஹீரோயினுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும். Thank you.
எல்லாருக்கும் வந்து நன்றி சொல்லணும். I have to thank every single one, first in the media and then the people who watch my films. நான் வந்து I like to experiment. நான் வந்து நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டே இருப்பேன். I like to do different kinds of films. இந்த இயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்மரீனில் இருந்த ஒரு படம், அதுக்கப்புறம் ஒரு war film, now one political film. And கான்ஸ்டண்ட்டாக every time I come up with something new, and the Tamil audiences, the media, all of you all have received me so well. So thank you very, very much for that. நான் கடி கடி ஆந்திராவில் வந்து ப்ரெஸ்ஸு சொல்லிகிட்டே இருப்பேன், இல்லை இண்டஸ்ட்ரி கூட சொல்லிகிட்டே இருப்பேன். அங்கே வந்து இந்த எக்ஸ்பெரிமெண்டல் படமெல்லாம் கம்மி தான். அங்கே வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஹீரோ படம் ஒரு நாலஞ்சு Song தான். That's more the kind of cinema they do. So I keep telling them, guys, I'm doing something really cool and I know that there is a Tamil auditorium that is going to watch this. So you've always been my strength. நான் வந்து இது பிறந்த ஊர் தான் and I move to Hyderabad. So கொஞ்சம் தமிழ் கம்மி, எல்லாம் புரியும். நீங்கள் டைலாக் கொடுத்தா டக்கு டக்குன்னு படித்து சொல்லிடுவேன். ஆனால் the thought is still in English. <laughs> So But Naan Aanai Eital, it's a film that's very special to me. Firstly, because of a director called Teja sir. He is somebody, நான் வந்து இன்டர்மீடியட் ஸ்கூல் காலேஜ் இருந்த டைமில் தேஜா சார் வந்து ஆந்திராவில் வந்து is one of the like a cult classic director. அவன் வந்து ஆக்சுவலி தேஜா சார் டைட்டில் வந்து it won't come இந்த பிகினிங் கார்டு, இன்டர்வலில் வரும் ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, டைரக்ஷன் தேஜான்னு. Sir, I sat in theatres and clap for you at that point. So அங்கேருந்து இப்போது நான் ஆக்டர் ஆனேன் and I could work with him. At the same time I learn so much. Sir வந்து ஒரு கேரக்டர் சொன்னார், ஜோகேந்திரான்னு ஒரு கேரக்டர் சொல்லி, அதுக்கப்புறம் I think thanks to Baahubali that we had so much time, because we never knew அந்த படம் எப்போ எப்போ முடியும்னு. அந்த ஷூட்டிங் போயிட்டே இருந்தது. Sir kept developing that story and ஜோகேந்திராவோட life almost வந்து he's installed it in me. So actually நான் ரீசெண்டாக வந்து after all the dubbing got over திருப்பி படம் ஒரு வாட்டி பார்த்தேன். அந்த படத்துக்கு எனக்கு அந்த ஆளுக்கு எனக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லை. He's really made me somebody else. Sir, thank you sir, thank you for writing something so good. எனக்கு I always keep saying an actor is as good as the character he's written for. So thank you sir, this will be always something that I will cherish all my life. அதுக்கப்புறம் பாலிடிக்ஸ் பற்றி நிறைய பேசுனீங்க, டைலாக்ஸ் பற்றி நிறைய பேசுனீங்க. Then we have such fine actors obviously in the film. ஆனால் இந்த படத்தில் வந்து the soul of this film is really a love story. It's a story of a husband and wife. Radha Jogendra, அவர் பேர் ஜோகேந்திரா. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் he has a title, he puts his wife's name as his title before it. He calls himself Radha Jogendra. And இந்த கதையில் வந்து எந்த காரியம் நடந்தாலும், whatever situation it is, it is because of the love he has for his wife. So that's what the film is. It's got a lot of things. I hope you all watch it, enjoy it. It's out on the 11th of August. And I'm very happy that the promotion of this film started from Chennai, from Tamil Nadu. Thank you guys. Thank you very, very much for coming. Thank you.
ஷூட்டிங்கை நிப்பாட்டுறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. ஒரு சமயத்தில் வந்து தயாரிப்பாளர் நின்னாதான் வந்து இண்டஸ்ட்ரியை நிற்கும். யார் யாரோ வந்து திடீர்னு வந்து ஷூட்டிங் நிப்பாட்டினா ஷூட்டிங் நிப்பாட்டிட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. அன்னைக்கு லாஸ்ட்டுக்கு யாருக்கு காசு கட்டு? யாருமே கழுத்தை நெரிச்சு எனக்கு இத்தனை கோடி வேணும், எனக்கு இத்தனை கோடி கொடுத்தா தான் நான் படம் பண்ணுவேன்னு யாருமே வலுக்கட்டாயமாக வந்து படம் பண்ணுறது இல்லை. நாங்கள் வந்து யாருடைய சம்பளமும் குறைக்கல. அந்த ஆர்டிஸ்ட் வந்து கேட்கல எனக்கு இத்தனை கோடி வேணும்னு அப்படின்னு யாருமே வந்து கேட்கல.